பார்ப்பதற்கு நேர்த்தியான அழகான பெண்ணாக இருக்கிறதுனால இவங்களுக்கு நடிப்பு திறன் வரும் அப்படிங்கிறனால இவங்க என்ன செய்கிறாங்க, பங்காரு மைசம்மா கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு அடிக்கடி போய் அவங்க சாமி கும்பிட போகிறாங்க. அங்கே வெங்கட சாய் கிருஷ்ணா வயது 36 அப்படிங்கிற ஒரு கோயில் பூசாரி இருக்கார். இந்த கோயில் பூசாரிக்கிட்ட சீரியலில் வந்து நான் வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. வெங்கடகிருஷ்ணாவுக்கு அந்த பெண் மீது ஒரு ஈர்ப்பு வந்துடுது. ஆனால் தனக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்குங்கிறது மறைச்சிறாரு. லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து எனக்கு திருமணம் செய்ய மறுத்தீங்கன்னா நம்ம 2 பேரும் நெருக்கமாக இருந்த பல விஷயங்களை எனக்கு இந்தந்த மாதிரிலாம் நீங்கள் என்னை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் வந்து வெளிப்படுத்திடுவேன்னு சொல்லிடுறாங்க. அந்த கோயில் வந்து அந்த இதில் பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலில் பிரசித்தி பெற்ற ஒரு பூசாரி அவர் இருக்கார். அதனால் வந்து வெளியில் தெரிஞ்சதுன்னா அத்தனை பேர் மக்கள் மத்தியில் அவர் வந்து தலை காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். குடும்பமும் பாதிச்சிடும், கோயிலும் பாதிச்சிடும். அப்படி ஒரு சூழ்நிலை அவர் இக்கட்டில் மாட்டிக்கிட்டார். நான் வந்து கோயம்புத்தூரில் நண்பர்களோடு கொஞ்சம் போய் இருந்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டு நீ வெளியூர் போகிற, நம்ம பழைய மாதிரி ஒரு தடவை உல்லாசமாக இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஆள் நடமாட்டாமல் இல்லாத ஒரு இடத்துக்கு இந்த பெண்ணை அழைச்சிட்டு போகிறாங்க. நல்ல உச்சக்கட்டத்தில் இருக்கிற பொழுது அந்த பிளாஸ்டிக் கவர் இருக்குது பார்த்தீங்களா, கழுத்தோடு சேர்த்து கட்டிடுறாரு. கட்டி அவங்க அசையாமல் அந்த மூச்சு நிற்கிற வரைக்கும் அசையாமல் அமுக்கி பிடிச்சிருக்காரு. அப்போ உயிர் போயிடுச்சோ, மறுபடியும் வந்து மயக்க நிலையிலேருந்து தெளிஞ்சிட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு அருகில் இருக்கிற கல்லை தூக்கி போட்டு தலையையும் வந்து நசுக்கிறார்.
இந்த கேஸை எப்படி சார் போலீஸ் கண்டுபிடிச்சாங்க?
இப்போ இந்த அம்மாவுக்கு நம்ம மேலே சந்தேகம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. சென்றவர் திரும்பி வரப்போகிறதுலன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் என்ன நினைக்கிறாருன்னா, வாங்க போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
ஓ, இவரே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
இவரே வந்து என்ன செய்கிறாரு?
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Hyderabad-ஐ சேர்ந்த சீரியல் நடிகை apsara அவர்களோட கொலை வழக்கை பற்றி தான் சார் பேச போகிறோம். இந்த சாய் கிருஷ்ணான்ற பூசாரி வந்து அவங்கள கொலை பண்ணியிருக்காரு. இந்த கேஸை பற்றி சொல்லுங்க சார்.
தெலுங்கானா மாநிலம் Hyderabad-துக்கு அருகில் உள்ள சரூர் நகரை சேர்ந்த டிவி சீரியல் நடிகை குருகர்ணி apsara. அங்கெல்லாம் வந்து ஃபேமிலி நேம் சொல்லுவாங்க. அந்த அம்மாவோடைய பேர் வந்து apsara. குருகர்ணி அப்சரானா ஃபேமிலி நேமோடு சேர்த்து வர்றது ஆந்திராவுடைய வழக்கம். அதில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வயது 30. அந்த அம்மா வந்து கோயம்புத்தூரில் நான் ஒரு வயது 30, ஒரு 26 வயதுலேயே வந்து அவங்கள என்ன செய்கிறாங்க, கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு மென்பொருளார் என்ஜினியர் வந்து கார்த்திக் ராஜா அப்படிங்கிறவருக்கு திருமணம் செய்து கொடுக்குறாங்க. இந்த அம்மாவுக்கும் கார்த்திக் ராஜாவுக்கும் மனநிலை ஒத்து போகாமல் இருந்ததுனால கார்த்திக் ராஜா வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் இந்த அவங்களோட போட்டி போட்டு சண்டை போட முடியாமல் அல்லது வீட்டில் ஏற்படுற பிரச்சனையை தீர்க்க முடியாமல் சூசைட் பண்ணிக்கிறார், தற்கொலை பண்ணிக்கிறார். ஸோ தற்கொலை பண்ணோடனே இவங்க அம்மா அருணா, இந்த அப்சராவுடைய அம்மா அருணாவும் இந்த குருகர்ணி அப்சராவும் ரெண்டு பேரும் சேர்ந்து Hyderabad துக்கு மூவ் ஆகிறாங்க. Hyderabad டு போய் இவங்க கொஞ்சம் பார்ப்பதற்கு நேர்த்தியான அழகான பெண்ணாக இருக்கிறதுனால இவங்களுக்கு நடிப்பு திறன் வரும் அப்படிங்கிறனால இவங்க என்ன செய்கிறாங்க, சீரியல் நடிகையாக போய் அங்கே நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
நடிக்க ஆரம்பித்து நல்ல நல்ல வாய்ப்புகளை தேடி பல நண்பர்கள்ட்ட போய் தேடுறாங்க. அப்போ இவங்க வந்து அந்த சரூர் நகர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க குடியிருக்கிற சரூர் நகர் பகுதிக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போயிட்டு அடிக்கடி சாமி கும்பிட போவாங்க. அங்கே வந்து அந்த இடத்துல பார்த்திங்கன்னா பங்காரு மைசம்மா கோயில்னு ஒன்று இருக்குது. இந்த சரூர் நகர் பகுதிக்கு பக்கத்தில் பங்காரு மைசம்மா கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த கோயிலுக்கு அடிக்கடி போய் அவங்க சாமி கும்பிட போவாங்க.
ம்.
அங்கே வெங்கட சாய் கிருஷ்ணா வயது 36 அப்படிங்கிற ஒரு கோயில் பூசாரி இருக்கார்.
ம்.
இந்த கோயில் பூசாரிக்கிட்ட நான் வந்து வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணால் நல்லா இருக்குமா, அல்லது என்னென்ன பூஜைக்கெல்லாம் நடந்தால் எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், சீரியலில் வந்து நான் வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம்.
அவர் பல்வேறு பூஜைகளெல்லாம் வந்து சொல்கிறார். வெள்ளிக்கிழமை காலையில் அதிகாலையில் வரலாம், அல்லது வியாழக்கிழமை சாயந்தரமாக வந்து இந்த மாதிரியான பூஜையை பண்ணலாம், இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது இந்த ஐயருக்கு அந்த பூஜை பண்ணி கொடுக்குற விஷயத்தில் இந்த பூசாரிக்கும் அந்த அப்சராவுக்கும் நடுவில் நட்பு ஏற்பட்டது.
இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் கொடுத்துருக்காரு. ம்.
இந்த நட்பு ஏற்படுகிற பொழுது இந்த பெண் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறதுனால இவருக்கு கிருஷ்ணாவுக்கு, வெங்கடகிருஷ்ணாவுக்கு அந்த பெண் மீது ஒரு ஈர்ப்பு வந்துடுது. ஆனால் தனக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தை இருக்குதுன்னு மறைச்சிறாரு.
ஓ.
நமக்கு ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தை இருக்குதுன்னு சொன்னால் எங்கே வந்து apsara நம்மக்கிட்ட பழகாமல் போயிடுவாளோ அப்படிங்கிறதுனால அவர் வந்து எனக்கு திருமணம் ஆகவில்லைன்னு சொல்லிடுறாரு.
ம்.
நான் கோயிலில் வந்து பூசாரியாக இருக்கிறேம்மா, எனக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணுறதுக்கே நேரம் சரியாக போகுது, அதனால் வந்து எனக்கு திருமணமே ஆகவில்லை அப்படின்னு சொல்லி பழக ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
பழகி 2 பேருமே வந்து ஒருவருக்கொருவர் தனிமையில் சந்திப்பதும் என்னங்க, அது வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்குள்ளே அதாவது குடும்ப உறவு.
ம்.
அது எப்படி என்ன சொல்கிறது, சொல்லலாம் அந்த வார்த்தைக்கு, உடல்
ஒரு இல்லைங்க அஃபர்ல இருக்காங்க ரெண்டு பேருமே.
2 பேரும் அஃபரில் இருக்காங்கன்னா ஒருவருக்கு ஒருவர் சந்தித்து தனிமையில் சந்தித்து பழகுகின்ற அளவுக்கு, தனிமையில் சந்தித்து பரஸ்பரமாக சந்தித்து பழகுகிற அளவுக்கு அவங்க வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ரெண்டு பேரும்.
அவங்களுக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு அப்படி சொல்லாமல் எல்லாமே நடந்துருச்சு, எல்லாமே நடந்துருச்சு அப்படிங்கிற அளவுக்கு பல முறை வந்து அது மாதிரிலாம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்க நம்பிட்டாங்க.
ம். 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 அவரை ரொம்ப நம்பிட்டாங்க இவங்க.
இந்த அம்மா வந்து அவர் நம்பிடுறாங்க. நம்பிட்டோடனே வந்து இவங்க வந்து என்ன செய்கிறாங்க, நீண்ட நெடுங்காலமாக நம்ம ஒரு வருஷத்துக்கு மேலே நம்ம காதலிச்சிட்ருக்கோம், நீங்கள் என்னை திருமணம் செஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
திருமணம் செஞ்சுக்கன்னு சொன்னோடனே இவருக்கு வந்து ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு இல்லையா, அவர் திருமணம் பண்ணிக்க முடியாத சூழ்நிலை இருக்குது, அல்லது அதை தள்ளி போடலான்னு நினைக்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் வந்து என்னை திருமணம் செய்ய மறுத்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் நெருக்கமாக இருந்த பல விஷயங்களை எங்கெங்கெல்லாம் என்னை அழைச்சிட்டு போனீங்க, எந்த விடுதியில் தங்கணும், எனக்கு இந்தந்த மாதிரிலாம் நீங்கள் என்னை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் வந்து வெளிப்படுத்திடுவேன்னு சொல்லிடுறாங்க.
ம். ம். ஓ! பிளாக்மெயில் பண்றாங்க.
பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அதாவது பிளாக்மெயில்னா நீங்கள் திருமணம் பண்ணிக்கலைன்னா நமக்குள்ளே நடந்த அந்தரங்க உறவுகள் பற்றி நான் வந்து வெளியில் சொல்லிடுவேன்.
ம்.
இப்படி சொல்லி நம்ம அந்தரங்க உறவுகள்னு வச்சுக்கலாம். அதை நமக்குள்ளே நடந்த அந்தரங்க உறவுகள் பற்றிய அனைத்து விஷயங்களையும் நான் வெளியில் சொல்லுவேன் அப்படிங்கிற.
ம். ம்.
நீங்கள் வேணால் அந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயில் வந்து அந்த இதில் பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலில் பிரசித்தி பெற்ற ஒரு பூசாரி அவர் இருக்கார்.
ம். ம். ம்.
அதனால் வந்து வெளியில் தெரிஞ்சதுன்னா அத்தனை பேர் மக்கள் மத்தியில் அவர் வந்து தலை காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும், குடும்பமும் பாதிச்சிடும், கோயிலும் பாதிச்சிடும்.
ஆமா.
அப்படி ஒரு சூழ்நிலையை அவர் இக்கட்டில் மாட்டிக்கிட்டார்.
ம்.
ஸோ இந்த சூழ்நிலையில் இவரை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு, ஆனால் அவர் வந்து அந்த பூசாரி தன்னுடைய கோபத்தை காட்டல, எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தனக்குள்ளே பிளான் பண்ணுறாரு.
ம்.
எப்படி இவளை ஹேண்டில் பண்ணுறது, நமக்கு ஏற்கனவே ஒரு குடும்பம் இருக்குது, இவங்களை வந்து ஹேண்டில் பண்ணணும்னா திருமணம் பண்ணிக்க முடியாது, ஆனால் இவளை எப்படி வந்து செட்ரேட் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிற சமயத்தில் இந்த அம்மா வந்து பழைய நண்பர்கள், இந்த அம்மாவுக்கு வந்து இந்த ஊர்லேயும் அந்த சரூர் பகுதியிலேயும் நண்பர்கள் இருக்காங்க, கோயம்புத்தூரில் கணவனோட வசித்தாங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த அலுவலகத்தில் பழகின நண்பர்கள்லாம் இருக்காங்க.
ம். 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 ஓகே.
நான் வந்து கோயம்புத்தூரில் நண்பர்களோடு கொஞ்சம் போய் இருந்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
சொல்லும்போது கார் எடுத்துகிட்டு வாமா நானே வந்து ஏர்போர்ட்டில் கொண்டு வந்து கோயம்புத்தூர் போயிட்டு வாங்க அனுப்பி வைக்கிறேன்.
ம்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்களாக பழகிட்டு இருக்கிறது அவங்க அம்மா அருணாவுக்கும் நல்லா தெரியும்.
ஓ! கோயிலுக்கு தானே போறாங்க.
ஆமாம், நல்லா பேசுகிறாங்க, நம்ம கோயில் பூசாரி கூட நல்ல தொடர்பில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால நல்லா பேசுறாங்கன்றது தெரியும் அவங்களுக்கும்.
அப்போ கோயில் பூசாரி சில நேரத்தில் கார்லேயும் வெளியில் அழைச்சிட்டு போவார், கொண்டு வந்து சேஃபாக விட்டுருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது.
ஓ!
இப்போ ஏர்போர்ட்டுக்கு கோயம்புத்தூர் போகிறதா வந்து அவங்க ஃபேமிலியில் அருணா கிட்ட, அவங்க அம்மா அருணா கிட்ட கோயம்புத்தூர் போகிற ப்ரொபோசலில் சொல்லிட்டாங்க.
ம்.
சொல்லிவிட்டு இப்போ கோயம்புத்தூர் போகும்போது ஐயா இது நம்ம பூசாரி வந்து அந்த அம்மாவை கொண்டு போய் ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ண போகிறாரு.
ம்.
ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணும்போது நடுவில் வந்து சம்சாபாத் அப்படிங்கிற ஒரு காட்டுப்பகுதியில் அவர் வந்து, வா நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு நீ வெளியூர் போகிற, நம்ம பழைய மாதிரி ஒரு தடவை உல்லாசமாக இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஆள் நடமாட்டாமல் இல்லாத ஒரு இடத்துக்கு இந்த பெண்ணை அழைச்சிட்டு போகிறார்.
ம். ம்.
அழைச்சிட்டு போயிட்டு அங்கே அவங்க ரெண்டு பேரும் தனிமையில் இருந்து நல்ல உச்சக்கட்டத்தில் இருக்கிற பொழுது அந்த பிளாஸ்டிக் கவர் இருக்குது பார்த்தீங்களா, பாருங்கள், ஒரு கோயில் பூசாரிக்கு இவ்வளோ கடுமையான சிந்தனையெல்லாம் ப்ரிப்ரேஷனு எக்ஸிக்யூஷன் எல்லாம் பண்ண முடியுமா? ஒரு பிளான்டு மர்டரை பண்ணியிருக்காரு.
ம்.
பிளான் பண்ணினா மறைத்து வைத்திருந்த ஒரு பிளாஸ்டிக் கவர், அது வந்து பிச்சுட்டு போ, ஒரு முகத்தை மூடக்கூடிய, முகத்தை மூடுனா காற்று உள்ளே போகாமல் அவங்க வந்து மூச்சு அடைச்சி செத்து போயிடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு கெட்டியாக இருக்கிற பிளாஸ்டிக் கவரை ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி அவர் மறைத்து வைத்திருக்காரு.
ம். ம். ம்.
என்னங்க, இவங்க ரெண்டு பேரும் தனிமையாக இருந்து முடித்தவுடன் அப்படியே அந்த கவரை வச்சு டக்குன்னு மூடி கழுத்தோடு சேர்த்து கட்டிடுறாரு. கட்டி அவங்க அசையாமல் அந்த மூச்சு நிற்கிற வரைக்கும் அசையாமல் அமுக்கி பிடிச்சிருக்காரு.
ம்.
பிடிச்சி உயிர் பிரிஞ்சிருது. உயிர் பிரிஞ்சு அந்த அளவுக்கு ஆள் நடமாட்டாது இல்லாததுக்கு இவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ உயிர் போயிடுச்சோ, மறுபடியும் வந்து மயக்க நிலையிலேருந்து தெளிஞ்சிட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு அருகில் இருக்கிற கல்லை தூக்கி போட்டு தலையையும் வந்து நசுக்கிறார்.
ம்.
ஸோ உயிர் சிதஞ்சிருச்சு. பூசாரி தானே, கொலை செய்கிறதெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய, அவருக்கு தெரிஞ்ச ஐடியாவை அவர் எக்ஸிக்யூட் பண்ணுறாரு.
ம். ம்.
எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு இந்த பாடி இங்கேயே போட்டுட்டு போனால் ஏதாவது ஆகிடுமோ அப்படின்ட்டு அவர் ஏற்கனவே வச்சுருந்த கவரில் அதை கவர் பண்ணி டிக்கியில், கார் டிக்கியில் வச்சு பாடியை வந்து எங்கே டிஸ்போசல் பண்ணணும்னு தெரியாமல் போகிறாரு. வீடு வந்து நல்லா வசதியான வீடு இருக்கல, காருக்குன்னு தனியாக ஷெட் இருக்குது.
ம்.
காரை கொண்டு போய் ஷெட்டில் நிறுத்திடுறாரு.
அந்த பிணத்தோட வந்து காரை ஷெட்ல வச்சிருக்கு.
பிணத்தோடு வந்து அவர் ஊருக்கு போய் அவர் வந்து சொந்த ஊரில் கார் செட்டில் நிறுத்திடுறாரு. அப்புறம் கார் செட்டு பக்கம் 2 நாள் டிவிஎஸ் 50 அல்லது வேறு மோட்டர் சைக்கிளே போயிட்டு வர்றாரு. ஏன்னா காருக்குள்ளே வந்து இருக்குதுன்னு தெரியுது இல்லையா, காருக்குள்ளே ஒரு டெட் பாடி இருக்கிறது அவருக்கு தெரியும்.
ம். ம்.
இவர் வந்து பாருங்கள், அந்த சினிமாவில் வர்ற திகில் செய்திகள் போல் இவர் வந்து 2 நாட்கள் வீட்டுக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் அந்த காரை நிறுத்திட்டு 2 நாளும் ரூம் ஸ்ப்ரே எடுத்துகிட்டு போய் ஸ்மெல் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அதை வந்து ரூம் ஸ்ப்ரே அந்த ஏரியாவெல்லாம் அடிக்கிறாரு. அந்த ரூம் ஆமாம் வெளியே வரக்கூடாதுன்னு பார்க்குறாரு.
அந்த ஸ்மெல்லு வெளியே வரக்கூடாதுன்னு.
அவர் எப்படி டிஸ்போசல் பண்ணுன்னு தெரில. அதுக்கு பக்கத்து ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து பகல் நேரத்தில் ஆள் இருப்பாங்க, மீதி நேரத்தில் ஆள் இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஸோ அப்போ அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு பின்னாடி ஒரு 2-3 சாக்கடை குழாய் போகிற அந்த ஹோல் இருக்குது.
ம்.
இவர் என்ன செய்ய, காரை கொண்டு போய் அந்த பக்கத்துமா லைஸை நிறுத்தி பாடி அந்த ஹோல்குள்ளே போட்டுட்டு அந்த கவரை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுறாரு.
ம்.
அடுத்த நாள் என்ன செய்கிறாரு, அதே மாதிரி சிமெண்ட்டு வாங்கிட்டு போய் இவர் கூட யார் யாரெல்லாம் உதவி பண்ணாங்க அப்படின்னு நமக்கு
ம். தெரியல.
விஷயமே இவரை ஒருத்தர் தான் கன்விக்ட் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி.
ம்.
ஆனால் ஒரு தனி மனிதனால் ஒரு கொலையை பண்ணிவிட்டு அந்த பாடியை கொண்டுட்டு வந்து டிக்கியில் ஏற்றி கொண்டு வந்து 2 நாள் வீட்டில் வச்சுருந்துட்டு அதுக்குள்ளே வந்து ரூம் ஸ்ப்ரே அடித்து பார்த்து இதை மறைக்கலாமா மறைச்சிடலாமா அப்படின்னு எப்படி டிஸ்போசல் பண்ண தெரியாமல், ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்தில் ரெஜிஸ்ட்ரார்லாம் சாயந்தரம் 5 மணிக்கு போயிட்டாங்கன்னா பின்னாடி ஒரு மேன் ஹோல் இருக்குது, அதுக்குள்ளே கொண்டு போய் போட்டலாம்னு காரை மறுபடியும் தைரியமாக எடுத்துகிட்டு போய் என்னங்க அது மேன் ஹோலுக்குள்ளே போட்டு அந்த மேன் ஹோலை மூடிட்டு வந்துட்டு மறுநாள் சிமெண்ட்டெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அதை வந்து பேட்ச் பண்ணி அடைச்சிட்டார்.
2 நாள் வச்சிருந்திருக்காரு. ம். ஓ!
ஸோ இவர் ஏன்னா அந்த ஸ்மெல் வந்து வீட்டில் இருக்கும்போது ஸ்மெல் வருது, ஒருவேளை இந்த பக்கம் இருந்து ஸ்மெல் வந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனோவில் வந்து சிமெண்ட் போட்டு இவரே வந்து அடைச்சிருக்காரு.
ஆமா. ம்.
அப்போ எவ்வளோ பெரிய ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காரு பாருங்களேன்.
ம். சாதாரண பூசாரி.
ஒரு கோயில் போய் இப்போ நம்ம பெண்கள்லாம் சாதாரணமாக அவர் என்னங்க பால் ஊற்ற வந்தவர், அவர் என்னங்க கேஸ் கொடுக்கறதுக்கு வந்தவர், அவர் என்னங்க டெய்லரு, அவர் என்னங்க சாமி கோயில் பூசாரி அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக வந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் சொல்லுவாங்க.
ம்.
இது பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வும் கூடாது.
ம். ஆமா ஆமா சார்.
இருங்க, பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு. ஒரு கோயில் பூசாரி இப்போ ஏற்கனவே வந்து நீங்கள் நம்ம சென்னையிலேயே வந்து ஒரு 3 காஞ்சிபுரத்தில் ஒரு இன்சிடெண்ட்டு காதில் கேட்க முடியாத அளவுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்து போச்சு.
ம்.
இங்கே நம்ம பாரிஸ் கார்னரில் இருக்கிற ஒரு முக்கியமான கோயில் பூசாரி அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு. இப்போ கோயில் பூசாரிகளுக்கெல்லாம் என்ன என்ன பின்னடைவு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
ம்.
நல்ல வசதியாக தான் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நம்பி தான் வந்து இந்த சாமியே இருக்குது.
ம்.
என்னங்க இப்போ துன்பப்படுறவங்களாம் கோயிலில் போய் முறையிடுவாங்க.
ம்.
அந்த கோயிலில் இருக்கிற பூசாரியே வந்து இது மாதிரி ஆயிடுச்சுன்னு வைங்களா, நம்பிக்கையற்றவராக மாறிட்டா வருத்தப்படுறவங்களாம் யார்கிட்ட தான் போய் முறையிட முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இந்த சூழ்நிலை உருவாக்கி
ம். ஏன்னா பெண்கள் வந்து ஈஸியா நம்பிடுவாங்க இல்லையா சார்? இந்த பூசாரி அவர்கள் எல்லாம் வந்து சாமி சாமின்னு தான் கும்பிடுவாங்க.
பெண்கள் வந்து கோயிலுக்கு போனோடனே பூசாரிக்கிட்ட வந்து பூக்களை கொடுப்பதும் அவரோட மனம் விட்டு பேசுவதும், எனக்கு மூட் அவுட்டாக இருக்கிற மனசே சரியில்லை, இல்லை நல்ல நேரமே வரல, என் பையனுக்கு படிப்பு வரல, அல்லது நான் இப்போ எந்த பீரியடுக்கு அப்புறம் வந்து எனக்கு நல்ல நேரம் வரும்னு பாருங்கள், எப்போ வீடு கட்டுவேன்னு பாருங்கள், இப்படிலாம் வந்து இயல்பாக பேசுகிறது பூசாரிகள்கிட்ட பேசுகிறது வழக்கம்.
வீட்டு பிரச்சனையெல்லாம் கூட சொல்லுவாங்க.
இந்த பூசாரிகளே வந்து பல பெண்களை வந்து இப்போ அபகரித்தது ஒன்று பின் ஒன்று தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது ஒரு நமக்கெல்லாம் கொஞ்சம் தயக்கத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்துன்னு வைங்களேன் சொசைட்டியில்.
ம்.
அது பொல்யூட் ஆகாத ஒரு ஏரியா கோயில் பூசாரிகள்.
ம்.
நீங்கள் ராமகிருஷ்ண பரமஹம்சரே காளி கோயில் பூசாரி, அவர் வந்து தான் விவேகானந்தன் ஒரு மாபெரும் மனிதரை வந்து உருவாக்கி இந்து மதத்தில் மிகப்பெரிய கட்டமைப்பு, இத்தனை பள்ளிக்கூடங்கள், இத்தனை வந்து யோகா மையங்கள் உருவாக்குனது கோயில் பூசாரிக்கிட்ட தான் தொடங்குச்சு.
ம். ம்.
ஸோ கோயில் பூசாரிகள் வந்து அப்படி தான் இருந்தாங்க இது வரைக்கும். இப்போ வந்து சில பூசாரிகள் இப்படி வந்து அந்த கோயிலுடைய களங்கத்தையும் பூசாரி தொழிலுடைய களங்கத்தையும் வந்து சிதைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை வந்து நம்ம பொதுமக்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்து ஏற்பட்டிருக்கிறது என்பதை நம்ம வந்து ஊடகத்தின் வாயிலாக ஜனங்களுக்கு சொல்கிறோம். என்னங்க, இன்றைய தினம் வந்து ஆந்திராவில் வந்து ரெங்காரெட்டி நீதிமன்றத்தில் 2 வருஷம் இது நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துச்சு. வழக்கு நடந்ததை பற்றி வழக்கில் வந்து அவருக்கு வந்து ஆயுள் தண்டனையும் வந்து 9.5 லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்துக்கு கொடுக்க சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிறது. இந்த கன்விக்ஷனை இன்றைக்கி வந்து வட இந்தியா முழுவதுமே வந்து இந்தியா முழுவதுமே வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின அத்தனை கோயில்களில் இருக்கிற பூசாரிகளும் வந்து உற்று பார்க்கிற, கோயிலுக்கு போகிற பெண்களும் ஓ பூசாரிகளே கூட இப்படி இருக்கிறாங்களா அப்படின்னு வந்து ஒரு திரும்பி பார்க்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்குது என்று சொன்னால் அது மிகையாகாது.
கண்டிப்பா சார். இந்த கேஸை எப்படி சார் போலீஸ் கண்டுபிடிச்சாங்க?
மிக போலீஸ் எப்படி கண்டுபிடிச்சாங்க? எஸ், நல்ல குட் கொஸ்டின். இதில் என்னென்னா, இவர் பாருங்க கோயம்புத்தூர் கொண்டு போய் அனுப்புகிறார். இவங்க என்ன கோயம்புத்தூர் போனார்னா நண்பர்களை பார்க்கத்தானே போகிறார். இவ வந்து என்ன செய்கிற, apsara வந்து தன்னுடைய தோழிகளை பார்க்க போயிருக்கிறார். தோழிகளோடு ஒரு 5-6 நாளாவது தங்கிட்டு வருவா, அல்லது 10 நாள் தங்கிட்டு வருவா, அல்லது அங்கேருந்து ஊட்டிக்கு போயிருக்கலாம், அல்லது கொடைக்கானல் போயிருக்கலாம். அதனால் அவங்க அம்மா வந்து கேட்கல உடனே இவர் வந்து நல்ல டிஸ்போசலாக முடிச்சிடறாரு பாருங்க. இவர் பாருங்க, ஒரு பூசாரிக்கு இவ்வளோ பெரிய கிரிமினல் மைண்டு, இவ்வளோ பெரிய சிந்தனையெல்லாம் உருவாகுமா அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்குது இந்த வழக்கு. அதனால தான் Galatta அவங்க ரதி உங்கள் மேனேஜர் கூப்பிட்டு சொல்லும்போது கூட, சார் இதுக்குள்ளே இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது சார், இது பெண்கள்லாம் வெளிப்படையணும், அதுக்காக இந்த நம்ம பேசுவோம் அப்படின்னு சொன்னதுனால தான் நம்ம அதை பற்றி பேசுகிறோம். என்ன செய்கிறாரு, இதை வந்து கொண்டு வந்து 2 நாள் வச்சுருக்காரு, 3வது நாள் கொண்டு போய் டிஸ்போசல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அதை சிமெண்ட்லாம் பேக் பண்ணி இனிமேல் யாருமே அதை பற்றி கேட்க முடியாது, கேட்டாலும் எனக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிற கன்ஃபர்மேஷனுக்கு வந்ததுக்கப்புறம் இவர் புறப்பட்டு நேராக வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாரு. எங்கள் சரூர் நகரில் போய் அந்த அருணா தனியாக இருக்காங்க பற்றி, அவங்க அம்மாட்ட போய் கேட்குறாரு, ஏம்மா கோயம்புத்தூர் போனாங்களே, ஏதாவது ஃபோன் கீன் பண்ணாங்களா?
ஓ, எதுவுமே தெரியாத மாதிரி அவங்க அம்மா கிட்ட கேட்கிறாரு.
பண்ணாங்களா? எதுவுமே தெரியாத மாதிரி. அன்னைக்கு வந்து நான் போகும்போது அனுப்பி வச்சேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும். எனக்கு வந்து ஃபோனு பண்ணல, அதான் உங்களுக்கு திருப்பி வரல, எப்போ வரேன்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் போய் வந்து அவங்க அம்மாவை வந்து அப்டேட் பண்ணுறாரு. ஒருவேளை நம்ம விஷயம் தெரிஞ்சு போச்சா அப்படிங்கிறதுலேயும் ஒரு சந்தேகம் இருக்குங்களா அவருக்கு. குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குங்கிறாங்கல்ல, அது வந்து இந்த பூசாரியுடைய கணக்கில் குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுத்ததுனால அவர் டெய்லி போய் விசாரிக்கிறார். இன்றைக்கி ஏதாவது செய்தி வந்துச்சா? இல்லைம்மா, இதுக்கு மேலே வந்து இப்போ இந்த அம்மாவுக்கு நம்ம மேலே சந்தேகம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, சென்றவர் திரும்பி வரப்போகிறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
சரி.
அதனால் என்ன நினைக்கிறாருன்னா, வாங்க போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
ஓ, இவரே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
இவரே வந்து என்ன செய்கிறாரு, அருணாவை கூட்டிகிட்டு போயிட்டு அருகில் இருக்கிற அந்த சரூர் நகர் காவல் நிலையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் உமன் மிஸ்ஸிங்கில் பண்ணிடுறாரு. உமன் இவரும் வந்து சார் கோயம்புத்தூர் போகிறேன்னு சொல்லி போனாங்க சார். கோயம்புத்தூருக்கு நண்பர்களை விசாரித்தா கண்டிப்பாக அவர் வந்து திருப்பி வரல, என்ன காரணம் தெரிஞ்சு போயிடும் சார். ஏம்மா அருணா கிட்ட சொல்லி கோயம்புத்தூர் யார் வீட்டுக்குமா போனாங்க நீங்களே சொல்லுங்கள்.
எவ்வளவு தைரியமா அவர் இந்த மாதிரி விஷயங்கள் பண்றாரு.
எவ்வளோ தைரியமாக வந்து போலீஸ் கூடவே போய் ஒரு கோயில் பூசாரி காவல்துறையை திசை திருப்பியிருப்பாரு, அவங்க அம்மாவை திசை திருப்பியிருக்காரு, பாடியை டிஸ்போசல் பண்ணியிருக்கிறாரு. இவ்வளவும் பண்ணிட்டு கூடவே ட்ராவல் பண்ணுறாரு. ட்ராவல் பண்ணும்போது காவல்துறையும் கூட வந்து கம்ப்ளைண்ட் கூட வந்த மக்களை உடனே வந்து சந்தேகப்படாமல் கொஞ்சம் நாட்கள் தள்ளி தள்ளி போகுது. கோயம்புத்தூர் விசாரணை முடிஞ்சிருச்சு, இங்கே இருக்கிற நண்பர்கள் எல்லாத்தையும் முடிஞ்சிருச்சு. யார் கூட நல்லா பேசுவாங்க, யார் கூட போவாங்க, எங்கெங்கெல்லாம் போவாங்க, அடிக்கடி எங்கே போவாங்க அப்படிங்கும்போது அடிக்கடி கோயிலுக்கு போவாங்க, சரி, கோயிலுக்கு போவாங்க, யார் கூட பேசுவாங்க? இந்த பூசாரி கூட பேசுவாங்க. இந்த பூசாரி எவ்வளோ தூரம் வந்து பேசுவாங்க? இல்லை அவர் வந்து பூசாரி வந்து நல்ல யோசனையெல்லாம் சொல்கிற அளவுக்கு பேசுவாங்க, நல்ல நண்பராக இருக்கிற அளவுக்கு பேசுவாங்க. பூசாரி கூட காரில் பல இடங்களில் வெளிக்கும் போயிருக்காங்க. வேறு கோயிலுக்கும் பூசாரி கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. வேறு அடுத்து இன்னொரு கோயிலுக்கு போனாலும் கூட்டிகிட்டு போயிருப்பார். ஒரு வயதுக்கு வந்த பெண்ணை வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகணும்னா அவரோட காரில் பக்கத்து ஊரில் இன்னொரு கோயில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவார். கோயம்புத்தூருக்கு போகும்போது கூட இவர் தான் கொண்டு போய் ஏர்போர்ட்டில் விட்டார் அப்படிங்கிற செய்தி தான் இதுக்கு வந்து கீ பாயிண்ட்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ கோயம்புத்தூர் கொண்டு போய் நீ எந்த ஃப்ளைட்டில் விட்ட, எந்த இடத்துல விட்ட அப்படின்னு ஆரம்பிக்கும்போது உளர ஆரம்பிச்சிட்டாரு. உளர ஆரம்பித்தோடனே காவல்துறை சந்தேகம் வந்து இந்த பக்கம் திரும்புறதுக்கு அவ்வளோ நாட்கள் ஆச்சு. ஸோ காவல்துறை வந்து துருவி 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 விசாரித்ததுக்கு பிறகு அவர் வந்து நான் தான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், ஏன்டா இப்படி பண்ணினேன்னு கேட்டால், எனக்கு நான் அவர் வந்து ஒரு சீரியல் நடிகை, அழகாக இருக்கிறார், என்னங்க என்னோட வந்து அடிக்கடி அணுகுகிறார், அதில் வந்து நான் கல்யாணம் ஆகவில்லை என்று நான் சொல்லிட்டு அவங்ககிட்ட பழகிட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இரண்டரை கலந்து விட்டோம். அதன் பிறகு திருமணத்துக்கு டிமாண்ட் பண்ணும்போது என்னால் திருமணம் பண்ணால் கோயிலும் போயிடும், குடும்பமும் போயிடும், எனக்கு வேறு வழி இல்லாமல் இப்படி பண்ணிட்டேன்னு அவர் கன்ஃபெஷன் கொடுத்துருக்காரு. ஆக இன்றைக்கி ஆந்திராவில் ரெங்காரெட்டி நீதிமன்றத்தில் அவருக்கு வந்து ஆயுள் தண்டனையும் என்னங்க 9 லட்சம் ரூபாயை வந்து அவங்க வந்து இந்த பெண்ணுடைய குடும்பத்தை, பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய குடும்பத்திற்கு 9 லட்சம் ரூபாய் வந்து 9.5 லட்சம் ரூபாய் வந்து பணத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்கு. இது ஒரு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சீரியல் நடிகைகள் வந்து தற்கொலை செய்து கொள்வதும், இது போய் வந்து ஒரு மர்மமான முறையில் வந்து கொலை உண்டாகுவதும் வந்து ஒரு வழக்கமாக போய்க்கிட்டு.
மர்மமான முறையில கொலை பண்றதும் தொடர்ச்சியா தான்.
எனவே வந்து இதன் மூலமாக சீரியல் நடிகைகள், நாட்டிய பேரொழிகள் போன்றவங்கெல்லாம் வந்து யாரை நம்பி போகிறீங்க, எப்போ போகிறீங்க, எவ்வளோ பாதுகாப்பாக நீங்கள் போகிறீங்க, உங்கள் பாதுகாப்பு முக்கியம் இல்லைங்க. பெண்கள் வந்து தனக்கு வந்து தன்னுடைய கணவனோ அல்லது ஒரு தாயோ இல்லாத இடத்துல நீங்கள் வந்து தனியாக பயணம் செஞ்சு அல்லது உங்கள் சகோதரர்களோ அல்லது உறவினர்களோ இல்லாமல் பயணம் செய்கிற பொழுது எவ்வளோ பெரிய ஆபத்தெல்லாம் வந்து எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது என்பதை பெண்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் தெரிவிச்சுக்கிறோம்.
Okay sir. இந்த கேஸ்ல வந்து எல்லா பெண்களும் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இவர் சாதாரணமான ஒரு பூசாரி அப்படின்னு யாரு கூடயும் பழகக்கூடாது இல்லையா சார்? இதை பார்த்து சாதாரணமான ஆளை இவங்க என்ன பண்ணிட போறாங்கன்ற மாதிரி ஒரு பக்குவத்துல தான் இருக்காங்க.
ஆமாம், பூசாரி செக்டார் வந்து ரொம்ப சுத்தமான செக்டார் அப்படின்னு எல்லாம் நினச்சிட முடியாது. அதுலேயும் சிலர் வந்து இப்படி இருப்பார்கள் அப்படின்னு நம்ம வந்து பெண்கள் வந்து விழிப்புணர்வு பெறணும். இப்போ ஆசிரியர்கள் என்னங்க, மாதா பிதா குரு தெய்வங்கிறாங்க. குருவே வந்து 240 குரு மாட்டியிருக்காரு. இப்போ வந்து நம்ம கல்வி அமைச்சர் வந்து என்ன செய்கிறாரு, இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட 230 ஆசிரியர்களுடைய சர்டிஃபிகேட்டை வந்து இன்வேலிட் பண்ணியிருக்காரு. அப்போ ஸ்கூலுக்கு போகிற வாத்தியார் 200க்கு மேற்பட்ட வாத்தியார்கள் பெண்களிடம் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இதே மாதிரி இப்போ காஞ்சிபுரத்தில் ஒரு பூசாரியும், இல்லை சென்னையில் ஒரு பூசாரியும், மதுரையில் ஒரு பூசாரி, இப்படி பூசாரிகளுடைய ஆட்டமும் வந்து ஓரளவு கணிசமான தொகை வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது.
ம்.
எனவே இந்த செக்டார்லேயும் வந்து பெண்கள் பாதுகாப்பாக இருக்கணும்.
பெண்களுக்கு எதுலையுமே பாதுகாப்பு இல்லையா சார்?
பெண்களுக்கு இதுக்கு இந்த செக்டார்லேயும் வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு புரிதலை ஏற்படுத்துகிற விவாதமாக இது அமைந்தால் எதிர்கால பெண்களுக்கு ஓரளவு பாதுகாப்பு.
ம்.
இப்போ ஒரு செக்டார்லேயும் இந்த செக்டார்லேயும் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு தேவை, இப்படி ஒரு பிரச்சனை வரும் என்பதை வந்து ஊடகத்தின் மூலமாக நம்ம வந்து பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்படியும் ஒரு பிரச்சனை வரும், இப்படியும். ம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.